அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு பிரதோஷம் வருது. சிவபெருமானின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு பிரதோஷம் வருகிறது, வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது சிவபெருமானை. இந்த பிரதோஷ வேளையில நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் பலவிதமான பலன்களை நாம பெறலாம். மற்ற நாட்கள்ல சிவனை வழிபாடு செய்தாலும் இந்த பிரதோஷ நாள்ல சிவனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆழகால விஷத்தை உண்டு கொண்டு நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் நடனம் புரியக்கூடிய நேரம் இந்த பிரதோஷ நேரம். அந்த பிரதோஷ நேரத்துல நம்ம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா சிவனோடு சேர்த்து மற்ற தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம போய் சிவ ஆலயங்கள்ல போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நாம எப்படி அவரினுடைய தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோமோ அப்படி தேவாதி தேவர்களும் முப்பெரு தேவியரும் தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் நம்ம சிவபெருமானின் நடனத்தை காண அவர்களும் ஓடோடி வருவார்களாம் அந்த நேரத்துல. அப்போ நம்ம அந்த நேரத்தில் சிவனை வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய அருளோடு சேர்த்து மற்ற எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப எப்பேற்பட்ட ஒரு புனிதமான நேரம் இன்று மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரம்தான் பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல நாம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களையும் நாம பெறலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரதோஷ வேளையிலையும் ஒவ்வொரு பிரதோஷ நாள்லையும் நாம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா தீராத நோய்களை தீர்க்கக்கூடியவர். நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு அங்கு நீங்க அந்த பிரதோஷ நேரத்துல சிவனை வழிபாடு செய்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் நீங்க முற்பிறவில் இப்பிறவில் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய அந்த பாவங்களை போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கண்டிப்பா இத கோவில்ல தான் உட்கார்ந்து சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்க வீட்டுல நீங்க பிரதோஷ வேளையில வீட்லயே சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க, நாங்க வீட்லயே அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வோம் அப்படிங்கிறவங்க வீட்லயும் சொல்லலாம்.
இப்போ இன்றைய நாள் வேலை நாட்கள் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து 6 மணிக்கு மேலதாம்மா நாங்கள் வேலை முடிச்சு வீட்டுக்கே வருவோம், இந்த டைம்ல நாங்கள் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, நீங்க அந்த நேரத்துல, அதாவது மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்துல நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரித்தாலே போதும், நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியவர் சிவபெருமான். கட்டாயம் ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நாம பெறலாம். நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நாம கடந்து வந்திருக்கிறோம். அப்படி இருந்து ஒரு சிலருக்கு தோணும், நம்ம என்ன பாவம் செஞ்சோம்னே தெரியல, இவ்வளவு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இவ்வளோ கஷ்டத்தை நம்மளுக்கு கொடுக்கிறாரே கடவுள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா அப்படி நாம செய்த கர்ம வினைகளை போக்கக்கூடிய, நாம் செய்த பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். உங்களுக்கு இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய மந்திரத்தை தான் நீங்க 3 முறை சொல்ல வேண்டும். நீங்க கோவில்ல சொல்றீங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு ஓரமா உட்கார்ந்து கொண்டு 3 முறை தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. 108 முறை நீங்க சொல்றீங்க அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம், உங்களுடைய விருப்பம். ஆனால் குறைந்தது 3 முறையாவது இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். வீட்டுல சொல்றீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்து இல்லைன்னா வடக்கு பார்த்து அப்படியே தரையில உட்காராம கீழே ஒரு விரிப்பை விரிச்சு அதற்கு மேல உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை 3 முறை பாராயணம் பண்ணி தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை நாம சொல்லணும், அவ்வளவுதாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதந்தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன்தாள் வாழ்க அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 முறை உச்சரிக்க வேண்டும். 3 முறை பாராயணம் பண்ணுங்க. மனமுருகி சிவபெருமானை பாதத்தை கட்டி பிடித்து கொண்டு என்னை காப்பாத்த யாரும் இல்லை, நீ தான் காப்பாத்தணும் சிவபெருமானே, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீயே தான் தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நம்ம போன ஜென்மத்திலேயோ இப்போ நம்ம எடுத்திருக்கிற இந்த ஜென்மத்தில ஏதோ ஒரு யாருக்கோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவம் செய்ததன் பலனாகத்தான் நாம இப்போ வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த பாவங்களையே நாம போக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிச்சு விடும். அப்ப கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதை வந்து நீங்க பிரதோஷ நாள்ல தான் சொல்லணும். அப்ப ஏன்னா ஒரு சிலர் வந்து மாதவிடாய் காலத்துல பெண்கள் இருப்பாங்க, அவங்க வந்து சொல்லக்கூடாது. அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா வரக்கூடிய பிரதோஷ நாள்ல சொல்லலாம், திங்கட்கிழமை சொல்லலாம், இல்ல தினந்தோறும் நாங்க சொல்ல முடியுமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. தினந்தோறும் சொல்லக்கூடியவர்கள் காலையில குளிச்சுட்டு சுத்தபத்தமா தான் இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, பெண்கள் மாதவிடாய் காலமா இருக்கிறீங்க, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா சொல்ல வேண்டாம். நீங்க அந்த காலமெல்லாம் நிறைவடைந்த பிறகு இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லுங்கள். சிவபெருமான் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையில கண்டிப்பா இதை சொல்லுங்களேன். நிச்சயம் உங்க வாழ்க்கையில, அதுவும் தினந்தோறும் சொல்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய
கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடியவர். அப்போ சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு காலையில குளிச்சு முடிச்சிட்டு இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து நீங்க வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்க தாராளமாக பார்க்கலாம். இதை வந்து நான் எப்போதுமே சொல்றேன், ஒவ்வொரு மந்திரத்துக்குமே நான் சொல்வேன். திருநாமங்கள் யார் வேணாலும் சொல்லலாம். இப்ப பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா திருநாமங்களை உச்சரிக்கலாம். ஆனா மந்திர ஜபங்களை நம்ம உச்சரிக்கும் பொழுது அது சுத்தபத்தமா இருக்கும் பொழுது செஞ்சா மட்டும்தான் அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றேன், குளிச்சுட்டு சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை சொல்லணும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு தடவை உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரதோஷம் வந்து நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய காரணத்தினால அபிஷேகத்திற்கு நீங்க என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா, எப்பொழுதும் நான் சொல்வது திருநீர். ஏன்னா நீலகண்டன் திருநீரையே ஆடையாக அணிந்து கொண்டவர், உடல் முழுவதும் திருநீரைத்தான் பூசி இருப்பார் இல்லைங்களா? அப்படி நீங்க திருநீர் நல்ல வாசனையான ஒரிஜினல் திருநீர் வாங்கி கொடுங்க. திருமஞ்சனம் பொடி வந்து நீங்க அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். கரும்பு சாறு வாங்கி கொடுக்கலாம். எலும்புச்சம்பள சாறு வாங்கி கொடுக்கலாம். இப்படி உங்களுக்கு உங்களால என்ன முடியுமோ, பாலோ தயிரோ சந்தனமோ மஞ்சள் திருமஞ்சள் அப்படின்னு உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க வாங்கி கொடுங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ நாள்ல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை முன்னேறுவதை நீங்க பார்க்கலாம். இந்த எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அவர் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை மேற்கொண்டார். அவங்க அந்த பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபாடு செஞ்சுட்டே வந்தாங்க. ஒரு 5-6 மாதம் தான் இதை செஞ்சிருப்பாங்க. அவங்க ரொம்ப அடிமட்டத்துல கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க படிப்படியா அப்படியே முன்னேறி அவங்க குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தது. கண்டிப்பா நீங்களும் உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.